வணக்கம் நண்பர்களே, உங்கள் சங்கர் பேசுகிறேன்.
உள்ள வா, பயப்படாம.
இப்போ இப்போ வந்து எந்த ஊரில் இருக்கோம்னாக்கா, தஞ்சாவூர் மாவட்டம் நத்தம்.
போகிறோம். கொஞ்சம் உள்ள வந்து
அவர் விவசாய பேர் பேர் சின்னப்பா. அந்த ஏரியா தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவர் வெண்டி அவரை மட்டும் சொன்னது வந்து வெண்டி வெண்டிக்காய் வந்து கோணம் இருக்குது, வந்து பாருங்கள் அப்படின்னாரு.
பார்ப்பாங்க.
அதான் அந்த அந்த ஏரியாவுக்கு வந்திருக்கேன். இப்போ இங்கே வந்து அவர் அவர் பேசுகிறத பாருங்கள்.
உன் பேர் சொல்லு, ஊர் பேர் கரெக்டாக
வணக்கம். பேர் ஊர் பேர் சின்னப்பன் பேர். வெண்டிக்கு நாலு தடவை மருந்து போட்டு மருந்து அடித்து கேட்கவே இல்லை. இப்போ அண்ணன் வந்திருக்காங்க, அவங்க சொல்கிறபடி நான் கேட்குறேன்.
சரி பார்ப்போம்.
சரி பாருங்க பார்ப்போம்.
இங்கே
அந்த செடியை காட்டுறேன் பாருங்களேன். அந்த செடியை பாருங்களேன், செடியை பார்த்தாலே தெரியும்.
சுட்டடியா
அப்படியே மடக்கிக்கிட்டு எப்படி இருக்கு பாருங்கள், செடியை பாருங்களேன், அப்படியே ரொம்ப மடக்கிடுச்சு.
இங்கே பாருங்க, எல்லாம் சின்ன எல்லாம் பேன் எல்லாம் பேன் அதிகமாக அதிகரிச்சு இருபத்தி ரெண்டு வரும்.
ம்
அவர் மொத்தத்துக்கு முப்பது சென்ட் வச்சுருக்காரு. முப்பது சென்ட்டு முப்பது சென்ட் நல்லா வச்சாலும் நல்லா காய் நல்லா வரணும்.
இதுக்கு என்ன மருந்து பார்ப்பாங்க.
அவர் வச்சு என்னோட ஐம்பத்தஞ்சு நாளுக்கு மேலே தான் இருக்கும்.
சரி பாருங்க, அடிப்போம்.
இங்கே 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 காட்டலாம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த செடி இந்த செடி தான் இதுதான்.
இதே தான் பண்ணுறது வேலை பூரா.
ம்
இதுக்கான மருந்து அண்ணன் கொடுக்குறேன்னு இருக்காங்க. இதை அடித்து பார்த்தா தெரியும் என்ன விவரம்னு.
அடிச்சு மூணு நாள் ஒரு செடி தெரியும்.
இந்த இருக்கு வண்டு.
அந்த சுட்டை பாருங்கள்.
ஒரு டேங்க் நாற்பது வரும்.
இதை நம்ம சரி பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக நல்லா காய் எடுக்கலாம், நல்லா மகசூல் வரும். அங்கே இந்த என்ன மருந்துன்னு பார்ப்போம், வாங்க வீடியோவில் போய் பார்ப்போம்.
அந்த வெண்டிக்கு வந்து மூணு டேங்க் தான் மருந்து அடிக்க மாதிரி இருந்தது. வெள்ளை அதிகமான வெள்ளை ஈக்கள் பேனு அனைத்திற்கு முற்றிலும் மேலே கட்டுப்படுத்துவோம். நல்லாவும் காய் நேரம் வந்துடும். இப்போ வளைவாக காய் இருக்குது. இந்த பாருங்க, பெகாசஸ் பெகாசஸ் ஒரு பாக்கெட் வந்து இருபத்தி கிராமம். இது வந்து ரெண்டு பாக்கெட்டு போட்டோம்னாக்கா மூணு டேங்க் அடிக்கணும். ரெண்டு பாக்கெட்டு நல்லா பாருங்கள், ரெண்டு பாக்கெட்டு போட்டோம்னா மூணு டேங்கு. இல்லை போட்டு அது ஒன்று ஒன்று அப்படியே போட்டால் கரைஞ்சிக்கிறாது. போட்டுங்க பாருங்கள், இன்னும் கிளை அதிகம் அதிகமாக வரும். பூ பூ அதிகமாக பூக்கும். காய் நல்லா நல்லா மருந்து வரும் இந்த மருந்து. ஆ தண்ணி ஊற்றி ஊற்றிக்கிறேன். தண்ணி வந்து ஊற்றி அப்படி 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 கொஞ்சம் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வந்து பாட்டு தண்ணி தானே வச்சுக்க.
நம்ம டேங்கு வந்து இப்போ பன்னெண்டு லிட்டரு பன்னெண்டு லிட்டர் தான் டேங்க் அது.
இது
கொஞ்சம் தண்ணி ஊற்றிட வேண்டியதான் வந்து. இந்த பாருங்கள், அந்த பெகாசஸில் போட்டதை பாருங்கள், மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுற பாருங்கள். ரெண்டு பாக்கெட்டுக்கு மூணு டேங்கு,
நல்லா கரைச்சி நிறைய
மூணு டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. அதை கரைஞ்சிக்கிறோம். அது
எப்படி
ஓ ஆயா, அந்த அந்த வாலி ஒரு வாலி ஒரு வாலி
பாருங்க, இந்த மில்லி குழந்தை இரு மில்லி இரு மில்லின்னு தப்பா ஒரு டேங்க் வந்து நாற்பது ரெண்டு பக்கம் பாருங்க. ஒன்று
வந்து பயோசியம் பயோ சயம்
நம்ம
மூடி எடுத்துருக்கேன் இங்கே
ஒரு டேங்குக்கு நாற்பது எம்எல் இந்த ஊற்றியாச்சு பாருங்கள்.
நாலு மூடி.
நான் உங்க கார்டு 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 இது பாருங்க, ஒரு டேங்க் முப்பத்தஞ்சு எம்எல் நல்லா பார்த்துக்கோங்க.
டாட்டா மிடா ஒரு டேங்குக்கு வந்து முப்பத்தஞ்சு எம்எல் டாட்டா மிடான்னு சொல்லி வாங்கிருங்க.
நம்ம
நம்ம அடுத்த மருந்து பயன்படுத்துறது வந்து இந்த பெகாசஸ் ரெண்டு பாக்கெட், ஒரு அந்த ஒரு பாக்கெட் ஒரு பாக்கெட் இருபத்தஞ்சி கிராமு, மொத்தம் ஐம்பது கிராமுக்கு வந்து மூணு டேங்கு மூணு டேங்க் பயன்படுத்துகிறோம்.
கரைச்சி வச்சு மருந்து சிந்தாம ஊற்றணும். ஒரு ஒரு தண்ணி வந்து ஒரு தான் ஒரு கிராம் தான் அப்படி கணக்கு வரும். மருந்து சிந்தாம எப்போ ஊற்றினா சிந்தாம ஊற்றணும். ஊற்ற மருந்து
பாருங்க, இப்போ ஒரு ஊற்றிச்சா
அப்போ கூட இருக்கக்கூடாது.
இது கொஞ்சம்
பயோசியம் பயோசியம் வந்து ஒரு டேங்குக்கு நாற்பது எம்எல். அடுத்து டாட்டா எம்டா ஒரு டேங்குக்கு முப்பத்தஞ்சு எம்எல்.
ஐயோ ஐயோ
அடுத்த மருந்து பெகாசஸ் மூணு டேங்குக்கு ரெண்டு பாக்கெட்டு ஐம்பது கிராம். இது மூணு மருந்தும் பயன்படுத்துங்க, நல்லா நல்லா வரும். நல்லா அசுவினி அசுவினி கண்ட்ரோல் பண்ணும். நமக்கு காயெல்லாம் நேரம் ஆக்கிவிடும். அந்த அசுவினால தான் தாக்கப்படுறதுனால காய் உங்களுக்கு கோலம் வர்றது.
தான்
பாக்கி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மருந்தை அடித்து மறுபடியும் நம்ம வந்து கண்டினியூ பண்ணணும். இதே மருந்தை திருப்பி கண்டினியூ பண்ணணும்னா டானிக் மட்டும் மாற்றிக்கிறணும்.
டாங்கு புள்ளி பண்ணிச்சு.
இது என்ன சொல்ல வரேனாக்கா, இந்த மருந்து வந்து நம்ம ஒன்றா ஒன்றா ஊற்றி கரைச்சிடக்கூடாது.
தான்.
நம்ம எப்படி நான் எப்படி ஊற்றுறேன்னா அதே மாதிரி கலந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். நல்லா வரும் செடி. அடித்து எட்டு நாளில் நம்ம ரிசல்ட் நல்லா நல்ல ரிசல்ட் வரும். நம்ம அடித்து மூணு நாள்லேயே நம்ம ரிசல்ட் வந்துடும்.
இந்த டேங்கு பாஞ்சு லிட்டர், டேங்கு பாஞ்சு லிட்டர்
அப்புறம் ரெண்டு ட்ரிப்பு ஓடிச்சோம்னா மூணாவது ட்ரிப்பு நாலாவது ட்ரிப்பு காய் நேரம் வந்துடும். ஏன்னா இப்போக்கி வந்து காய் நல்லா ரேட்டாக போகுது.
எட்டு எட்டு
என்னது?
இருபதுலேருந்து இருபத்தி ரூபா வரையும் போகுது ரேட்டு.
ம் ஓகே.
பாருங்க எப்படி ஸ்ப்ரே பண்ணுறது பார்ப்போம் வாங்க. நம்ம இதில் என்னென்னாக்கா, இது முக்கியம் என்னென்னாக்கா, ஸ்ப்ரே பண்ணுறது வந்து கொஞ்சம் பார்த்து தான் ஸ்ப்ரே பண்ணணும். இந்த சுருட்டை செடி அதிகமானதுக்கு வந்து மருந்து கொஞ்சம் கணாம பிடிக்கணும். சில பேர் மேலாக பிடிச்சிருவாங்க, மேலே பிடிச்சா ரிசல்ட் கிடைக்காது. நமக்கு நல்லா கொஞ்சம் செடி நிறையா பிடிக்கணும் இந்த மருந்து. அப்போ மறு மருந்தோட பிரச்சனை இல்லை.
ஒதுங்காமல் இந்த மாதிரி
இந்த ஸ்ப்ரே பண்ணாப்புல அடுத்து அடுத்து வந்து உரத்தை போடுங்க.
அப்போ தான் அந்த முற்றிலும் அசுன்னு கொள்ள முடியும்.
உரம் யூரியாவும் பாயிட்டம் பாசும் மட்டும் போடுங்க. இது போட்டாப்புல அடு அடுத்த மருந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
கொஞ்சம்
இதே மருந்து திருப்பி நீங்கள் பிடிச்சா பரவாயில்ல, நல்லாயிருக்கும், நல்லா வரும்.
அவ்வளோ.
நமக்கு இந்த மருந்தே போதுமான அளவு தான், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் இதே நீங்கள் கேரண்டியாக நீங்கள் வந்து வாங்கி பயன்படுத்துங்க. வெண்டி செடி நல்லா வரும்.
ஆ
யாரும் குழப்பிக்கிறான்டா, நல்லா வரும், செடி அருமையாக வரும். நீங்கள் பயப்படாமல் இந்த மருந்து வாங்கி பயன்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் சங்கர்.